இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் கேட்டேன் என்றார் நந்தகுமார். தூரத்தில் இருந்து வரும்பொழுது அவர்கள் இருவரும் விக்ரமுடன் ஏதோ பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவன் முகத்தில் அத்தனை ஒரு கோபம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. சார், இவன் இங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து இங்க இருக்கிற ஹீரோயின்ஸை தப்பு தப்பா போட்டோ எடுத்து அந்த போட்டோஸை சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறதா பாவனா என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அதை தட்டி கேட்ட பாவனாவையும் இவன் அவமானப்படுத்தியிருக்கான். லால் ஃபேமிலி சௌந்தர்யா மூலமா பாவனா எதுவும் பேச முடியாதபடி லாக் பண்ணியிருக்கான் என்று நாகா நந்தகுமாரிடம் விக்ரமை பற்றி புகார் சொன்னான். என்ன சொல்ற நீ என்று முகத்தை சுளித்து கோபமாக கேட்ட நந்தகுமார் விக்ரம் பக்கம் திரும்பி பயத்தில் நடுங்க ஆரம்பித்தான். இந்த ரெண்டு பைத்தியங்களும் தேவையில்லாம விக்ரம் சார்கிட்ட பிரச்சனை பண்ணி இருக்குதுங்க, இவங்கள நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல என்று மனதிற்குள் அவர்கள் மீது அளவில்லாத கோபத்தை வளர்க்க ஆரம்பித்தான். அதே சமயம் விக்ரமை நினைத்து அவனுக்கு மிகவும் பயமாக இருந்தது. ஆனால் இதையெல்லாம் நந்தகுமார் பின்னால் நின்று பார்த்து கொண்டிருந்த சௌந்தர்யா விக்ரமை பார்த்து விளையாட்டாக சிரித்து கொண்டிருந்தாள். இங்க பாருங்க மிஸ்டர், உன்னால எங்க சேர்மன் சார் எந்த அளவுக்கு கோபமாயிட்டாருன்னு, இது எல்லாத்துக்கும் நீ கண்டிப்பா தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று சொன்ன நாகா நந்தகுமார் பக்கம் திரும்பி, சார், இவனை மாதிரி திருட்டு பசங்களை எல்லாம் நம்ம சும்மா விடவே கூடாது. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம விட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்தடுத்து புதுசா எவனாவது வந்து இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். இதனால நம்ம ஸ்டுடியோவுக்கும் வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட்டுக்கும் தான் கெட்ட பேரு. அதனால தான் சொல்றேன், இவனை இப்பவே பனிஷ் பண்ணி ஆகணும். நான் இம்மீடியட்டா போலீஸ்க்கு கால் பண்ணி வர வச்சு இவனை போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுத்துறேன் சார் என்று அவன் சொல்ல பாவனாவும் அவனுடன் சேர்ந்து கொண்டு, ஆமா சார், நாகா சார் சொல்ற மாதிரி கரெக்டா இவனெல்லாம் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாதான் கரெக்டா இருக்கும், இல்லாட்டி நமக்கு தான் பிரச்சனை என்று அவள் சொன்னதும் நந்தகுமார் தன் அருகே நின்று கொண்டிருந்த செக்யூரிட்டி பக்கம் திரும்பி அவனிடம், செக்யூரிட்டி, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல இங்க இருக்கிற ஆக்டர்ஸ், கேமராமேன்ஸ், அசிஸ்டன்ட் எல்லா எம்ப்ளாயிஸுமே ஒட்டு மொத்தமா காலியா இருக்கணும், யாருமே இங்க இருக்கக்கூடாது என்று நந்தா சொன்னதுதான். நந்தகுமார் சொன்னது போலவே அந்த செக்யூரிட்டி அந்த இடத்தை கிறிஸ்டல் கிளியராக காலி செய்து வைத்திருந்தான். அந்த இடத்தில் ஒரு ஈ காக்கா கூட இருப்பது போல் தெரியவில்லை. அவர்கள் அனைவரும் அங்கிருந்து சென்றதும் கோபமாக நாகா அருகே வந்து நின்ற நந்தகுமார் அவனது இரு கன்னத்திலும் பலார் பலார் என ஓங்கி அறைந்தான். அவனது இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத நாகாவிற்கும் பாவனாவிற்கும் இது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. சார், என்னாச்சு உங்களுக்கு? எதுக்காக இப்ப என்ன தேவையில்லாம அடிச்சிட்டு இருக்கீங்க? இப்போ தப்பு பண்ண இவனை தான் நான் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம்னு சொன்னேன், அதுக்கு போய் நீங்க எதுக்காக என்ன அடிக்கிறீங்க என்று கேட்க, உங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க விக்ரம் சாரவே இவ்வளவு திமிரா பேசி இன்சல்ட் பண்ணிருப்பீங்க என்று கோபமாக மிரட்ட, என்னது சாரா, இந்த லோக்கலான ஆளை போய் நந்தகுமார் சார் சார்னு சொல்றாரு என்று நினைத்தனர். விக்ரம் சார் வேற யாரும் இல்ல, நம்ம வேர்ல்ட் சிட்டி ப்ராஜெக்டோட one of the best partner and இதுல இவர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பர்சன்.
ஆல்சோ இவர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூட. பட் நீங்க இதை எதையுமே தெரியாம அவர் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. அவருக்கு இந்த ஸ்டுடியோக்குள்ள எப்ப வேணும்னாலும் வந்து போற உரிமை இருக்குது. அது எதையுமே கேட்கறதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு கிடையவே கிடையாது என்று சொன்னவன் விக்ரம் பக்கம் திரும்பி தான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சின்சியரா வேலை செய்யறவங்க மாதிரி தெரியல. ஏதோ அவங்க பேருக்கு ஒரு புகழ் சேர்க்கணுன்றதுக்காக வேலை செய்யற மாதிரி தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களை நாம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ப்ராஜெக்ட் என்ன ஆகுறது? உனக்கே தெரியும் இது எவ்வளவு சீரியஸான ப்ராஜெக்ட்னு. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்சியரான ஆளுங்க மட்டும்தான் வேலைக்கு வச்சுக்கணும் மிஸ்டர் நந்தகுமார். இமீடியட்டா அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பாரு என்று அவன் சொல்ல, இமீடியட்டா நீங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பி ஆகணும். உங்களுக்கு இங்க வேலை கிடையவே கிடையாது. இனிமே இந்த ஸ்டுடியோக்குள்ள என்ட்ரன்ஸ்ல கூட கால் எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது. மீறி உள்ள வந்தீங்க உங்க ரெண்டு பேரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் என்று மிரட்டினான் நந்தகுமார். அவனது இந்த முடிவு அவர்கள் இருவரது தலையிலும் மிகப்பெரிய பாறாங்கல்லை தூக்கி வைத்தது போல இருந்தது. மூளை மறுத்து போய் வேலை செய்ய ஆரம்பிக்கவே இல்லை. செய்து வைத்த சிலை போல் அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தனர். செக்யூரிட்டி வந்து அவர்கள் இருவரையும் அங்கிருந்து வெளியேற்ற போன சமயம் சுய நினைவிற்கு வந்தவர்கள் நந்தகுமாரிடம் கெஞ்ச ஆரம்பித்தனர். சார் சார் ப்ளீஸ் சார், நாங்கள் இந்த தடவை தப்பு பண்ணிட்டோம். இதுக்கு மேல நாங்கள் இந்த மாதிரி பண்ணவே மாட்டோம். விக்ரம் சார் யார் என்னன்னு தெரியாம தான் சார் நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோம். எங்களை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் என்று நாகா கெஞ்ச, ஆமா சார், நிஜமா இவர் யார் என்னன்றதே தெரியாம தான் நாங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டோம். இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு தப்பு இனிமே நடக்காது. தயவு செஞ்சு எங்களை வேலையை விட்டு மட்டும் எடுத்துடாதீங்க. எங்களுக்கு இந்த வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாட்டி எங்க ஃபேமிலி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடுங்க சார் என்று சொல்ல நந்தகுமாரின் பார்வையும் விக்ரம் பக்கம் சென்றது. அதை கவனித்த நாகாவும் பாவனாவும் நேராக சென்று விக்ரமின் காலிலேயே விழுந்து விட்டார்கள். விக்ரம் சார், எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டது ரொம்ப தப்பு தான். நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியாம நாங்க இந்த மாதிரி நடந்துகிட்டோம். தயவு செஞ்சு ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடுங்க விக்ரம் சார். எங்களை வேலையை விட்டு மட்டும் எடுக்க வேணாம்னு சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா மறுபடியும் எங்களை வேலைக்கு சேர்த்துக்குவாங்க. எங்களுக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம் சார் என்று அவர்கள் தங்களால் முடிந்தவரை விக்ரமிடம் கெஞ்ச ஆரம்பித்தனர். அதன் பின் விக்ரம் கண்களால் அவனிடம் ஏதோ ஒரு பதில் சொல்ல நந்தகுமார் அவர்கள் இருவரையும், இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் ஃபைனல் வார்னிங். இதுக்கு மேல நீங்க இந்த மாதிரி நடந்துக்க கூடாது. நீங்க நம்ம விக்ரம் சார் கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கீங்கன்னா அப்போ இங்க வர கஸ்டமர் எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி தான் நீங்க நடந்திருப்பீங்க. வரவங்க யாரு என்ன நார்மலான பர்சனா இல்ல மெயினான பீப்புளான்னு எதுவுமே தெரியாம நீங்க இந்த மாதிரி நடந்தீங்கன்னா எப்படி? நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. நீங்க இந்த மாதிரி நடந்துகிட்டீங்கன்னா உங்களால எல்லாரும் ஒட்டுமொத்த ஸ்டுடியோவை பத்தி தான் தப்பா பேசுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டுடியோவோட வளர்ச்சி என்ன ஆகுறது? வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட்ல இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலையை பாருங்க. இதுக்கு மேல இப்ப வந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் உங்க மேல வந்துச்சுன்னா அடுத்து உங்களுக்கு இங்க வேலை இருக்காது, நீங்களும் இருக்க மாட்டீங்க என்று மிரட்டலாக சொல்ல, அப்பாடா போன வேலை திரும்பி வந்ததே போதுண்டா சாமி என்று உணர்ந்தவர்கள் அதன் பின், கண்டிப்பா சார், இதுக்கு மேல எந்த ஒரு தப்பும் நடக்காது என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்றுவிட விக்ரம் முன் நின்று கொண்டிருந்த நந்தகுமாருக்கு தான் மனதிற்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. இந்த வேர்ல்டு சிட்டியோட ஒட்டுமொத்த ப்ராஜெக்டையும் என்ன நம்பி முழுசா விக்ரம் கொடுத்திருக்காரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்படி நடந்துகிட்டதுனால கண்டிப்பா அவர் என்ன தப்பா நினைச்சிருப்பாரு. என் மேல தப்பான பேரை வர வைக்கிறதுக்காகவே யாராவது ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க. நான் செலக்ட் பண்ணிருக்க பீப்புள் சரியில்லாதவங்கன்னு விக்ரம் சாருக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு. இதை நான் எப்படி சரி பண்றது என்று அவர் குற்ற உணர்ச்சியில் மனதிற்குள் மருவி கொண்டிருக்க விக்ரம் அவரிடம், நந்தா, நான் இப்போ எதுக்காக இங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் ஜாயின் பண்ண விட்டேனா இதுல ஒரு ரீசன் இருக்குது. ஆனா இதுக்கு மேலேயும் நீங்க யாராவது புது பர்சன் ஹையர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க நம்ம வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப சின்சியரானவங்களா இருக்கணும். இந்த மாதிரி போலித்தனமா டிராமா பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதவங்களா இனி பார்த்து எடுங்க என்று விக்ரம் சொல்ல, கண்டிப்பா சார், இதுதான் லாஸ்டா இருக்கும். இனிமே நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவா என் மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அதுபடி நான் இனிமே வேலைக்கு எடுக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து நல்ல ஒரு சின்சியரான பர்சனாக தான் செலக்ட் பண்ணுவேன் என்று சொன்னான் நந்தகுமார். அதன்பின் அங்கிருந்து நந்தகுமார் சென்றுவிட சௌந்தர்யா அங்கு நடந்ததையும் விக்ரமையும் கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்தாள். அவள் மனதிற்குள் கோவத்தீ எரிந்து கொண்டிருந்தது. நினைச்சேன், என்னுடைய கெஸ் ரொம்ப கரெக்ட் தான். லால் ஃபேமிலியில வந்து விக்ரம் பிரச்சனை பண்ணிட்டு போனான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கூட ராக்கெட் ராஜா இருந்தான்னு சொன்னதை வச்சு நான் இவனை பத்தி விசாரிச்சேன். புருஷோத்தமன் ஃபேமிலிக்கு பின்னாடி அந்த ரொம்ப பெரிய சப்போர்ட் விக்ரம் தான் எனக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. விக்ரம், ராக்கெட் ராஜா, நந்தா இவங்க மூணு பேருக்கும் இந்த அளவுக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. இவங்க ரெண்டு பேர்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு விக்ரம் தான் அப்படின்னு எனக்கு தோணுது. இது எல்லாத்துக்குமே லிசா தான் காரணம். அவ தான் இவனுக்கும் பண ரீதியா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் இவனும் அவ கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கான் போல. இந்த மாதிரி பணத்தை கொடுத்து அவ விக்ரம அவ பக்கம் இழுத்துக்கலான்னு பார்த்துட்டாளா என்ன என்று ஏதேதோ நினைத்தவளுக்கு கோபம் அதிகமானது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.